Goa வை சுற்றி பார்க்க போகிறோம். என்ன மக்களே, போயிடுவோமா? வாங்க, இப்போ நம்ம goa கிளம்பியாச்சு. இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கருப்பு வேடனில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவரோடு சேர்த்து 4 பேர் தான் போக முடியும். பட் இருந்தாலும் கடைசியாக ஒரு பக்கி பைப்பில் வந்து ஆட் ஆகிடுச்சு. அதை வந்து தவிர்க்கவும் முடியல, அதை விட்டுட்டு போகவும் மனசு இல்லை எங்களுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை கூட்டிகிட்டே போயிடுவோம். நம்ம வந்து ஆட்டு மந்தைங்க மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் உட்காந்துட்டு 5 பேராக போவோம். பேச்சுலர்ஸ் தானே, போனால் ஒன்றும் தப்பு இல்லை. வாங்க போகலாம்.
தம்பி பாய்டா.
தம்பி தம்பி
பாய் பாய்.
பாய்டா தம்பி பாய்.
எப்படி வருவாங்கன்னு
யாரா இருக்கா? ஐயோ, கொள்ளக்கடத்தல் வந்துட்டானுங்கடா.
இங்க பாரு, சாஞ்சிக்கிட்டு தூங்குனான்னு வச்சுக்கோ.
விஜித்தண்ணா, பேசாம அந்த பஸ்ல வந்துறீங்களா? சித்தூர் வரைக்கும் போகுது.
ஏய்,
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தலைவனை பார்க்க வந்தாச்சு. ஒரு பூஜையை போட்டு அப்படியே அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு கையாட அவரையும் கூட்டிகிட்டு போயிடலாம் வாங்க நம்ம ட்ரிப்புக்கு. அதுதான் நமக்கு சேஃப்டி.
நாளைக்கு எங்க குளிக்கிறது?
நாளைக்கு
குளிக்கிறியா?
குளிக்கிறியா?
தலைவர், அதுக்கும் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும், கவலைப்படாதீங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம சேலத்துலேருந்து பெங்களூர் ரோட்டில் போனால் தான் goa வுக்கு பக்கம். ஆனால் வந்துட்டு நம்ம கேரளா ரூட்டை சூஸ் பண்ணோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கோஸ்டல் ஏரியா, coastalroads நிறையா இருக்கிறதுனால நம்ம பீச் வியூலாம் பார்த்துட்டு போகலாம், அதெல்லாம் நல்லா இருக்குன்றதுனால அப்படி பண்ணோம். ஆனால் வந்துட்டு நம்மளால் பீச் வியூவும் பார்க்க முடியல, சீக்கிரமாக கேரளாவை கிராஸ் பண்ணவும் முடியல. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஃபுல்லாக ரோடு ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால் வந்துட்டு நம்ம ஒரு 40-50 கிலோமீட்டருக்கு மேலே போகவே முடியல. வந்து நடுவில் நடுவில் ஆனால் வந்துட்டு ரோடை வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துலலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் அல்லது இந்த ரோடு ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஹைவே வந்துட்டு சவுத் இந்தியாவிலே பெஸ்ட் ஹைவேவாக வர அளவுக்கு வந்துட்டு நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லலாம்.
எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அதனால தெரியும்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இது யூஸ் பண்ண வேணாம், நம்ம சுடு தண்ணி வாங்கிக்கலாம். சுடு தண்ணி வாங்கிக்கலாமா? சூடு வெள்ளம்.
அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
நான் உங்க பேரு?
உங்களுக்கு பேர் இருந்தா பர
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
ஷவர்மா இருந்தா
ஷவர்மா சாப்பிட்டு எல்லாம் சாவுறாங்க.
ரூட்டு தெரியாது, அது எனக்கு தெரியுது.
ஏ ரூட் தெரியும்டா,
ஒன் வேணும் தெரியாதா?
சொந்த ஊர் எது?
இதான்டா. நான் போற வழியில ஒரு பள்ளிவாசல் இருக்கான்.
வெக்கமே இல்லையா உனக்கு?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
அதனால இங்க வரமாட்டேன்டா அடிக்கடி, எப்பயாவது ஒரு ரோடு தான்டா.
எப்படா ரஜித் கல்யாணம் பண்ணுவ?
டேய், நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கியா?
நைட்டே சொல்லிட்டேன்.
இருக்கியா? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆம், இல்லை.
இல்லை, ஆம், இல்லை.
சந்தோஷமா தான் இருக்கேன்.
இருக்கியா?
அப்படி இருந்துக்கிறீங்க.
அப்படியே இருந்துக்கோ.
இல்லை, எனக்கு புரியல.
ஹரியும் பாலாவும் கூட தூங்கல, நீங்க ரெண்டு பேர் தான் நல்லா தூங்குறீங்க.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
அப்படி தூங்கி எப்படிதான் உங்களுக்கு தூக்கம் வருது? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. டேய், நான் எனக்கு வாயில சத்தியமா சொல்றேன், அசிங்க அசிங்கமா வந்துரும் என் வாயில.
பார்க்கலாம் திட்டுறா.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
மங்களூர் வந்தாச்சு பக்கம்.
மங்களூர் ரோடு தானே?
ஏய், தார் ரோடுடா.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
இப்போ நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா கர்வார் பினாகா டனல். இது வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. கர்வாருக்கும் பினாகாக்கும் நடுவில் இருக்கிறதுனால இதுக்கு இந்த பேர் வந்திருக்கு. ஸோ இது வந்து பாருங்களேன், மலையை குடஞ்சி எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. நம்ம ஊராக இருந்தால் இந்நேரம் மலையை ரெண்டாக வெட்டி நடுவில் போட்டிருப்பாங்க. வளங்கள்லாம் இங்கே எவ்வளோ பாதுகாக்கிறாங்கன்னு பார்த்து நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த டனலை தாண்டி இந்த பிரிட்ஜு இந்த லைட்டெல்லாம் பார்த்தோன்னா அப்பா ஒரு வழியாக goa வந்துட்டோம்னு நாங்களும் நினச்சோங்க. ஆனால் இந்த ரோடு போகுது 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 போய்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி நம்ம கேரளா வழியாக வந்து ஃபுல் டயர்டு. சரி எங்கேயாவது வண்டியை போட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஃபாரஸ்ட் ரோடு வந்துருச்சு. நம்ம ஃபாரஸ்ட் ரோட்டில் ஆல்ரெடி தூக்கத்தில் போயிட்டுருக்க நம்ம Karuppu Vedan வயிறு வேறு ரொம்ப காலியாகி அவன் வேறு கண்ணை சிமிட்ட ஆரம்பிச்சிட்டான். நம்ம பிரச்சனை அவன் பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்து ஒரு வழியாக எப்படியோ நம்ம இதை கிராஸ் பண்ணி வந்துட்டோங்க.
உள்ளே வந்துட்டு எங்கே ரூம் எடுக்கலான்னு பார்த்தோம். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி தமிழ் ஒன்றும் போர்டே போட்டிருந்துச்சு. அண்ணன்ட்ட போய் கேட்டோம், அவர்கிட்ட ரூம் இருக்குன்னாரு. அங்கேயே ஸ்டே பண்ணிக்கிட்டோம்.
ஐயோ, குளிச்சேன்டா.
ரொம்ப நல்ல மாதிரி நெத்தில அப்படியே விபினேஷன் பண்றெல்லாம் மொல்லமா இருக்காங்க. எதுக்கு பொட்டு வச்சா மட்டும் எல்லாம் நம்பிடுவாங்க.
என்ன மொளமாட்டம் என்ன மொளமாட்டம் சொல்லு.
நீங்க வந்து மிளகாய் பண்றீங்க, அது அவர் சொல்ல, நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
இவன் அப்படியே இறக்குற மாதிரியே
பசிக்குது அடி, பயங்கரமா பசிக்குது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
டேய், இன்ஸ்டாகிராம்ல ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்பேன். ஏதாவது ஒரு இமேஜோ இல்லை பொட்டை பிள்ளைங்களுக்கு ஏதாவது வீடியோ ஏதாவது இருந்ததுன்னா like by Bala
Since 1996.
இன்ஸ்டால ஒரு புள்ளைங்களை விட மாட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டாரா?
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
விஜிதா, டேய் எந்தரா?
என்னடா?
எந்தரா வாடா.
எங்கடா?
74
ஏ போன் அடிக்கிறா டேய்.
ஏ கருவாயா, கருவாயா, இங்க வந்து போடுறா. டேய் கருவாயா, டேய் கருவாயா, வாடா இங்க போடுறா, வாடா.
என்னடா? சரி சிவா, அப்ப திங்கக்கிழமை நைட் போற மாதிரியா?
டேய் பைத்தியக்காரன், அமைதியா இரு.
போனா போடா.
ரிஜித்தை பழிவாங்க எங்களுக்கு கிடைச்ச ஒரே ஒரு வாய்ப்பு இதுதான்.
செவ்வாய்க்கிழமை கூட போலாம் சிவா.
அப்படி பொச்சு மூடிக்கிட்டு உக்காருனா உக்காருன்னு, எந்திரி எந்திரிக்கணும். அப்படி இருந்துன்னா நான் கஷ்டப்பட்டு கூட நான் கூட்டு போயிடுறேன் நாளைக்கு.
தூங்காதனா தூங்காத, கண்ணு மூடாத.
வாய் ஏதாவது நீ பேசின
தயவுசெய்து கூட்டு போயிடு.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா.
கருவாய கருப்பாவும் போச்சு, வா.
I am your best friend.
Okay ஓகேடா, ஓகே.
Okay.
பண்ணு.
சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, எடுத்து தண்ணி ஊற்றலாம் இல்லை, சர்வீஸ் பண்ணலாம், இந்த டேபிளெல்லாம் தொடச்சி வைக்கலாம்ல.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம்.
நல்லா இருக்கா?
எனக்கு ஒரு பிளைன் போட்டுருங்கண்ணா.
பிளேன் தோசை. பிளேன் தோசை ஒன்று.
நான் இன்னொரு பூரி செட்டு.
அடுத்த ஒரு பூரி செட்டு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஒரு வழியாக சாப்பிட்டு கிளம்பியாச்சு. 2-3 நாளாக ட்ராவல் பண்ணதுனால நம்ம பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு டயர்டு. சரி மெடிக்கல் போயிட்டு மெடிசன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிகிட்ருக்கோம். அங்கே மெடிக்கல் வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குது. நமக்கான மெடிசன் நம்ம எடுத்துக்கலாம்.
முடிக்கிட்டு நிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா 3 பீர் எடுத்திருக்கோம். 4 பீரு, மொத்தம் 3 பீர்னா 4 பீர், 4 பீரு, ஒரு ப்ரீசர் சும்மா குடிக்கிறது ஜூஸ்.
அஜித் ப்ரோ டாடா பாய்.
நம்ம இந்த பக்கம் மெடிசன் வாங்கிட்டு இருந்தோம்னா இந்த சைடு திரும்பி பார்த்தா ரிஜித் ப்ரோ படுத்தே படுத்துட்டார் முடியலன்ட்டு. அவரை எழுப்பி கூட்டுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போதும் போதும்னு ஆயிடுச்சுப்பா.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
இவன் ஏன்டா இப்படி இருக்கிறான்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆரம்போல் பீச்சுக்குள்ளே வந்துட்டோம். கோவாலே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினர்ஸ் அதிகமாக வர பீச் வந்து ஆரம்போல் பீச் தான். இங்கே நம்ம குளிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சோம். பட் ஆனால் எங்களால் குளிக்க முடியல. ஏன்னா போட வேண்டியதை நாங்கள் போடலை. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நாங்கள் வந்துட்டு பீச் காஸ்டியூம்ஸ் போடலை.
டேய் கருப்பு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, மனுஷன் குடிக்கிற மாதிரி நல்லா ஒரு டீ ஒண்ணு போட்டு கொடு.
பீச்சில் குளிக்க தான் முடியல. சரி போகிற வழியில் எதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டோம்.
சரி, நைட் ரவுண்ட்ஸ் ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா goa நைட் லைஃப்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். பாருங்கள், இதுதான் goa நைட் லைஃபு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அங்கே ஃபுல்லாக லைட்டு தான், சவுண்டு, party, ஃபுல் ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க இங்கே. இந்த பக்கம் நம்ம காலாங்குட், நம்ம ரூம் பக்கத்துலேருந்து அப்படியே காலாங்குட் பீச்சுக்குள்ளே வந்தோம். இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்டு பாகா வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக லைட்டு, ஃபன்னு, party தாங்க. அப்படியே பக்கத்து பக்கத்து பக்கத்தில் ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்ஸு, அப்படியே வந்துட்டு முன்னாடி ஃபுல்லாக வந்து லைட்ஸ் போட்டு அப்படியே சேர்ஸு, அப்படியே பீச் வியூவில் சேர்ஸு, என்ன டிசைன் டிசைன்ஸாக போட்டு வச்சுருக்காங்க. எங்கே வேணால் உட்காந்திக்கலாம், நம்ம ஆர்டர் பண்ணிட்டு நம்ம பாட்டு சாப்பிட்டு வியூ என்ஜாய் பண்ணிவிட்டு பாட்டு கேட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. இங்கே வந்துட்டிங்கன்னா ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயும் போகும்போது ஒவ்வொரு மாதிரி பாட்டு, நல்லா ஃபுல் சவுண்டு போட்டு நல்லா காதெல்லாம் கிழிக்கிறாங்க. இங்கே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரு வழியாக நம்மளும் ஒரு இடத்த பிடிச்சி சாப்பிட வந்தாச்சு. நான் ஃபுல் பசி எடுத்துருச்சு. நம்ம வந்து பீச் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்மளுக்கும் நல்லா பசி எடுத்துருச்சு. இந்த பாருங்கள், சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக சரி நம்மளும் ஒரு ஆட்டத்தை போடலாம் அப்படின்னு அங்கே போனால் வெறும் ஹிந்தி பாட்டு இங்கிலீஷ் பாட்டாக போட்டு நம்ம dj வேறு நம்மளை சாவடிச்சிட்டு இருந்தார். சரி அப்படியே பக்கத்தில் போயிட்டு நம்ம தமிழ் பாட்டை ஒன்று ரெண்டு இறங்குன்னு கேட்டால் அவன் காசு கேட்குறான். சரி அப்பா நீ ஏதோ ஒரு பாட்டை போடுறா, நாங்கள் எங்கள் பாட்டுக்கு ஆடிக்கிறோன்னு சொல்லிட்டு நாங்களும் நல்லா ஒரு குத்தை போட்டு கிளம்பிட்டோம்.
அப்பா என்ன இருட்டு. நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு.
அஜித் ப்ரோ, ஏன் அந்த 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 பெண்லேருந்து வெளியே வர மாட்டீங்க?
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல
வர மாட்டீங்க.
It's kind of Human error, yeah.
Human error yeah.
இந்த ரோடு மட்டும் பாருங்க எவ்வளவு
Video எடு, வீடியோ எடு, வீடியோ எடு.
ஏய் இருடா டக்குன்னு.
மோசமா இருக்குன்னு. அங்க பாருங்க, இந்த கார்லாம் பாருங்க, மண்ணுக்குள்ள புதஞ்சு வந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம வண்டி அப்படிதான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு வழியாக goa ட்ரிப்பை முடிச்சாச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரை பார்க்க கிளம்பிட்டோம். அவுட்டர் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் மக்களே. வரும்போது கேரளா ரோடு தான் ஒர்க் நடந்ததுனால கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோடே மோசமாக தான் இருக்குது. goa அவுட்டர்லேருந்து தார்வார் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். அதாவது நம்ம இது வந்து வின்டர் சீசனில் வந்திருந்தோன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருந்திருக்கும், நேச்சர் ரசிச்சுட்டு வந்திருக்கலாம். இப்போ நம்ம வந்தது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சீசன் ஆகிடுச்சு. நேச்சர் ரசிக்க முடியல, த்ரில்லிங்காகவும் இல்லை, பார்க்கவே ரொம்ப மோசமாக இருந்துச்சு மக்களே. நம்ம நேரமாக என்னன்னு தெரில, ஃபாரஸ்ட் ஏரியா இருந்தால் மட்டும் நம்ம கருப்படனுக்கு தொந்தி காலி ஆகிடுது.
It's being from Tamil Nadu.
ஏங்க goa கருவாடுங்க தெளிவா அவ்வளவு தூரம் சொல்றாரு.
goa கருவாடு.
It's been from தமிழ்நாடுங்கிறீங்க. இளநீ இல்லை, இது இளநீ குட்டி. ஆனா இது 70 ரூபாயாம்.
இளநீ குட்டி எவ்வளோ?
இது 70 ரூபா.
ஆ,
இது வந்து குட்டியோட குட்டி, இது 50 ரூபா.
50 ரூபாயா?
இது அதுக்கும் குட்டி, இது 40 ரூபா.
உக்காளி.
நம்ம ஊர்ல இவ்வளவு பெருசா 40 ரூபா தான்.
தார்வாடை தாண்டினதுக்கப்புறம் பெங்களூர் ஹைவேஸ் டச் பண்ணியாச்சு. அப்புறம் சேலமுக்கு சட்டுன்னு வந்துட்டோம். அவ்வளோதான் மக்களே, goa ட்ரிப் வெற்றிகரமாக முடிஞ்சாச்சு. அடுத்த டாஸ்க் வீடியோவில் சந்திப்போம். It's then bye from கருப்படன்லேருந்து உங்கள் பாலமுருகன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.